போதுமான தேவைகளை நிறைவேற்றி ஒதுங்கிறதுக்கு ஒரு இடமும் தந்தாயே, இதுக்கு உனக்கு எல்லா புகழும், எல்லா புகழும். ஃபகம் மிம்மன் லா காஃபிய லஹு வலா முஃவி. பாருங்க, இந்த வசனத்துல உலகத்துல கஷ்டப்படுற எல்லாரும் வந்துருவாங்க. இந்த உலகத்துல ஒதுக்குறதுக்கு இடம் இல்லாம, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம, வாழ்றதுக்கு வசதி இல்லாம எத்தனையோ பேர் இருக்கிறேன்னு எனக்கு நீ இதை தந்துட்டாய், இதுக்கு உனக்கு எல்லா புகழும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அடியான் ஒரு கவலை உணவை சாப்பிட்டுட்டு நன்றி செலுத்துறானே, அதில் அல்லாஹ் திருப்தி அடைகிறான். அல்லாஹ்வுக்கு நீங்க நிறைய செஞ்சா தான் திருப்தி அடைவான்றதல்ல, ஒரு சாப்பாடை சாப்பிட்டுட்டு ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொல்ற பாருங்க, அதுக்கெல்லாம் என்ன செய்யறான், திருப்தி அடைகிறான். அதை சொல்றதுக்கு எங்க நாங்க படுற கஷ்டம் இருக்கிறே. அதை சொல்றதுக்கு நான் ஒரு ஆள் ஞாபகப்படுத்துவேன், பிஸ்மில்லா சொன்னீங்களா, அல்லாஹ் மறந்துட்டோம், மற்ற எல்லாம் ஞாபகம் இருக்கு. விளங்கிட்டா? இந்த பிஸ்மில்லா சொல்ல மறந்துட்டோம். alhamdulillah சொல்றது ஒரு மணி நேரத்துக்கு பூரா ஞாபகம் வரும். இன்றைக்கு சாப்பிட்ட நேரத்தில் alhamdulillah ஒரு வார்த்தை, அல்ஹம்துலில்லாஹ்னு ஒரு வார்த்தை, அதுல அல்லாஹ் திருப்தி அடைகிறான். ஆனா அதை சொல்றதுக்கு நமக்கு என்னது அந்த சிந்தனை என்ன செய்வதில்லை. அதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை தூங்குற நேரத்தில் ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, ஒரு நன்றி செலுத்திட்டு அல்லாஹ் என்ன செய்றாங்க, தூங்குகிறார்கள். இது ஒரு அழகான துஆக்கள்ல ஒன்று.